கம்பம் அரசு கள்ளர் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு தமிழக அரசின் விலையில்லா சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் சுப்பிரமணியன் தலைமை தாங்கினார். கம்பம் வடக்கு மற்றும் தெற்கு நகர திமுக செயலாளர்கள் வீரபாண்டியன், பால்பாண்டிராஜா, திமுக கொள்கை பரப்பு இணை செயலாளர் ரா. பாண்டியன், சீர்மரபினர் நலவாரிய உறுப்பினர் சூர்யா தங்கராஜா முன்னிலை வகித்தனர். ஆசிரியர் கோபி தொகுத்து வழங்கினார். சிறப்பு அழைப்பாளராக theni தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் கம்பம் சட்டமன்ற உறுப்பினர் ராமகிருஷ்ணன், கம்பம் நகர்மன்ற தலைவர் வனிதா நெப்போலியன் ஆகியோர்கள் பங்கேற்று முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு தற்போது அளித்து வரும் சலுகைகள் பற்றி பேசி இப்பள்ளி மாணவ மாணவியர்கள் நாற்பத்தி இரண்டு பேர்களுக்கு அரசின் விலையில்லா சைக்கிள்கள் வழங்கினர். நிகழ்ச்சியில் உதவி தலைமை ஆசிரியர் திருநாவுக்கரசு, நகர்மன்ற உறுப்பினர்கள், இருபால் ஆசிரியர்கள், திமுக நகர ஒன்றிய அணி பொறுப்பாளர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.